எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு ஐந்து காய்கறிகளை, விலை மலிவான ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த காய்கறிகளை சமையல் பண்ணியோ பச்சையாவோ தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சுகரை மல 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 மலன்னு குறைக்குங்க. அது என்னென்ன காய்கறிகள் பார்க்கலாமா? சுகரை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள், மினரல் எல்லா சத்துக்களையும் வாரி வழங்குதுங்க. அப்படிப்பட்ட டாப் ஃபைவ்ல உள்ள இந்த ஐந்து காய்கறிகள் என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிறது க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்னால் நம்மளுடைய கீரை வகைகள் இருக்கலாங்க. பச்சை இலை தாவரங்கள். அதில் முக்கியமாக அந்த கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, அப்புறம் வந்து பாலக்கீரை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குங்க. நீர்ச்சத்து கூட இதில் இருக்குங்க. இதை நீங்கள் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இதில் உள்ள நார்ச்சத்து உங்களுடைய சுகரை குறைச்சி உங்களுக்கு உடம்புல நீரோட்டத்தை அதிகப்படுத்தி உடம்போட சூட்டையும் குறைச்சி உங்களை வாழ வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் நீரிழிவு நோயாளிகள் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உணவில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து கீரை. வாரத்துக்கு மூணுலேருந்து நாலு நாள் கூட கீரையை சமைச்சு நீங்கள் சாப்பிட்டே வரணும். ரெண்டாவதாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோயாளிகள் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய பொருள் வந்து கியூசிஃபெரஸ் வெஜிடபிள்ஸ். அது என்ன டாக்டர் புரியலேன்னு கேட்குறீங்களா? என்னென்னா நம்மளுடைய காலிஃப்ளவர், முட்டைக்கோசு சொல்லக்கூடிய கேபேஜு, அப்புறம் வந்து ப்ரொக்கோலி, இந்த மூணு பார்த்திங்கன்னா ஒரே ஃபேமிலிங்க, அண்ணன் தம்பி மாதிரி. இதில் வந்து பயங்கரமான சத்து இருக்குங்க. வைட்டமின் சி இருக்குது, அப்புறம் வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் டி இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுது டாக்டர்னு கேட்டிங்கன்னா, உடம்புக்கு தேவையான சத்துக்களை வாரி வழங்குது, சுகரை பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணுது. ஏன்னா இதில் நார்ச்சத்து அவ்வளோ இருக்குது. அதனால் இதை வந்து டெய்லி ஒரே நாளில் சாப்பிட்டா போர் அடிச்சிடும். அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஜாஸ்தியாகவே சாப்பிட்ருவாங்க. சுகரை குறைக்கிறதுல மூணாவது இடத்துல இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தக்காளி, டொமேட்டோ. உங்களுக்கே தெரியும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. தக்காளியை நீங்கள் குறுக்கு தோட்டத்தில் வெட்டி பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் உள்ள சேம்பர் மாதிரியே இருக்கும். ஹார்ட்டை உள்ளே வெட்டணும் அப்படின்னா உள்ள சேம்பர் சேம்பராக இருக்கும். நாலு சேம்பர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தக்காளி வெட்டினீங்கன்னா சேம்பர் சேம்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகம் இருக்கனால மாரடைப்பு வராமல் தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. உடம்போட சுகரை போக்குறதுல தக்காளி வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. உடம்போட சுகரை குறைக்கிறதுல நாலாவது இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வெள்ளரிக்காய். நீர்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக உள்ள காய்ங்க இது. இதை நீங்கள் நிறைய சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள சுகர் வாஷ் அவுட் ஆகிறதுக்கு இந்த வெள்ளரிக்காய் உதவுது. இது போக இதில் நிறைய வைட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்கனால உடம்புக்கு சத்தையும் தருது. அதனால் வெள்ளரிக்காய் வந்து சமைச்சு சாப்பிட விட பச்சையாக சாப்பிடுங்க. முக்கியமாக இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சுகரை குறைக்கிறதுல அஞ்சாவதாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். காளான் வகையை சேர்ந்தது. இதில் உள்ள பல பொருட்கள் வந்து உடம்புக்கு சத்தை தருது, சுகரை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இதில் உள்ள என்சைம், அமிலங்கள் எல்லாமே சுகரை குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் மஷ்ரூம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன அந்த அஞ்சு ஈஸியாக கிடைக்கக்கூடிய விலை மலிவான இந்த காய்கறிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரை குறைச்சி உங்களை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வைக்கும். தினமும் ட்ரை பண்ண முடியாட்டாலும் தினமும் ஒரு காய் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக சுகர் குறையும். இது போக நீங்கள் சுகருக்கு நிறைய தண்ணி அடிக்கடி குடிச்சிட்டே இருக்கணுங்க. இது போக மற்ற சுகர் பொருட்கள், ஜங்க் ஃபுட் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன அந்த ஐந்து வகையான காய்கறிகள் உள்ள நார்ச்சத்து உங்கள் சுகரை குறைச்சி உங்களை காப்பாற்றும். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா சுகர் இன்றைக்கி எல்லாருக்கும் காமனாக இருக்கு இல்லையா, உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு ரொம்ப பயன்படும். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.